வளருவாங்க. ஃபர்ஸ்ட் அவன் ரட்சண விஷயத்துல எது வளரணும்? நீங்க என்ன சொல்றது? எது பத்தி வளரணும்? எதுல வளரணும்? எதுல வளரணும் மாமா? 2:2 என்ன இருக்குது? வாசிங்க.
சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள்.
ம் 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 ரட்சிப்பு விஷயத்துல எதுக்குறது இல்லையா?
மனுஷரால் தள்ளப்பட்டதாலும்
அதே 2:3 வாசிங்க மல்லி.
சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சனங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல.
ம் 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 நீங்க வளரும்படிக்கு தெலுங்குல என்ன இருக்குதுன்னாக்கா, ரட்சிப்பு விஷயத்துல என்ன பண்ணணும்? வளரணும். நீ இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரா ஏத்துக்கிட்டு என்ன பண்ண? ஞானஸ்தானம் எடுத்துக்கிட்ட. ஞானஸ்தானம் என்னன்னாக்க, ஒரு பிறந்த பிள்ளைய என்ன தண்ணியில போட்டு என்ன பண்ண மாதிரி கலவர மாதிரி அவ்வளவுதான். அதுக்கு முன்ன எங்கேயும் நடக்கணும் காரியமல்ல, உங்களோட மனசுக்குள்ள நடக்கணும். அதை முடிஞ்சா எங்க நடக்கணும் அப்படின்னா இங்க மாற்றம் எங்க வரணும்? உள்ளுக்கு வரணும், மனசுக்குள்ள வரணும். அது புரிஞ்சா? பரிபூர்ண மனசு மாறினப்போ பரிபூர்ணமா நான் இனிமேல் கர்த்தருக்காக அவளோட வாழ்க்கை கர்த்தருக்குள்ள நான் இருக்கணும், கர்த்தர் தான் எனக்கு வேணுங்கிறது எப்பைத்தே உங்களுக்குள்ள வந்துச்சோ அப்ப நீ என்ன பண்ணணும்? ஞானஸ்தானத்துக்கு வரணும். அப்ப நீ இயேசு கிறிஸ்துல என்ன பண்ண? அவர் வீட்டுல பிறந்தா என்ன குழந்தை மாதிரி, புதுசா பிறந்தா குழந்தை மாதிரி. குழந்தை எப்படியே பிறந்த மறுப்போடு வளர்ந்தோ அதே மாதிரி என்ன வேணும்? வளரும். நாலு நாளைக்கு ரட்சிப்பு விஷயத்துல என்ன பண்ணா எதகோன்னு மாமா ரட்சிப்பட்டுட்ட அப்படி வேலை ரொம்ப பேர் இங்க மோசம் போறது எங்கன்னா இன்னைக்கு நாளைக்கு விசுவாசிங்க வளராம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நான் ஞானஸ்தானம் எடுத்துக்கிட்டு நல்லா என்ன நான் பரலோகத்துக்கு போயிடுவேன் அப்படி நன்மை செய்ய வேண்டிய அவசியம். என்னோட வேலை என்ன? ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வரணும், போகணும், காலையில் சாயந்தரம் பிரார்த்தனை பண்ணிக்கணும், இது நம்ம இஷ்டப்படிக்கு அதாவது எல்லாத்தாடும் என்ன பண்ணணும், அப்படி வேலை வெட்டி நம்ம சொந்த காரியம் பண்ணிக்கிட்டு நான் என்ன பண்ணணும், போகணும் அப்படின்னு ரொம்ப பேர் நினச்சிக்கிறாங்க. அது வசன பிரகாரமும் சரியானது இல்லைங்கிற விஷயம் நீங்க எல்லாரும் கூட அறிஞ்சுக்கணும். ரட்சிப்பு பட்டமோர் போறது அசலான வேலைங்கிறது சுருவாகுது உங்களுக்குள்ள, தெரியுதா? உதாரணத்துக்கு இப்போ ஜோனாத்தான் இருக்கிறா அப்படி இன்னும் ஒரு வருஷம் ஆச்சுன்னா 2 வருஷம் ஆச்சுனாக்க அவன் என்ன பண்ணுவான்? நீங்க என்ன பண்ணுவீங்க? எடுத்துட்டு போய் என்ன பண்ணுவீங்க? ஸ்கூல்ல சேர்த்துவீங்க. சும்மாவுக்கே சேர்த்துக்குவாங்களா? எத்தனை டொனேஷன் கட்டணும், எத்தனோ கட்டி சேர்த்தணும். சேர்ந்ததே படிப்பெல்லாம் ஆன மாதிரி அவனுக்கு. அவளை அன்னிலிருந்து சுரு அவனுக்கு ஒரு கிரமமா ட்ரெஸ் போட்டுக்கோணும், கிரமமா டயத்துக்கு எங்கே போகணும்? பள்ளிக்கூடத்துக்கு போகணும். அங்க வாத்தியார் சொல்றது கேட்கணும், படிச்சுக்கோணும். அப்படி ஒன்று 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 படிச்சுக்கிட்டே வரணும். மாதிரி பரீட்சைங்க இருக்கு, அவன் தகுந்த பரீட்சை என்ன இருக்கு? நர்சரிக்கு நர்சரிக்கு தகுந்த மாதிரி பரீட்சை இருக்கு, யூகேஜி யூகேஜி தகுந்த மாதிரி பரீட்சை இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸ் தகுந்த மாதிரி இருக்கு, ரெண்டாவது தகுந்த மாதிரி பரீட்சை இருக்கு, மூணாம் கிளாஸ் வந்தால் மூணாம் கிளாஸ்க்கு ஒரு ஒரு பரீட்சையில் பாஸ் ஆனாதான் என்ன பண்ணுவான் அவன்? வளருதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரட்சிப்பட்ட ஒரு விசுவாசிங்கோட அப்ப இருந்து என்ன பண்ணணும்? முன்ன நடந்த மாதிரி இல்லை, எல்லாம் கூட ஒரு என்ன ஒரு கிரமசிக்ஷணம். கிரமசிக்ஷணம் தமிழ் என்னம்பாங்க? ஒழுக்கத்தோட ஒரு ஒழுக்கங்கிறது கத்துக்கணும். இதுக்குமே நாம் பேசுற மாதிரி பேசுறதுக்கு இல்லை, இது மாதிரி நம்ம துணி இதுக்கு முன்ன துணி போட்டுக்கிற மாதிரி நம்ம துணி போட்டுக்கிறதுக்கு இல்லை, இதுக்கு முன்ன நம்ம எதுனா அது ஓட்டை போட்டுக்கிட்டு அது மாதிரி ஓட்டை போட்டுக்கிறதுக்கு இல்லை. வசனம் என்ன சொல்லுதோ அது பிரகாரம் நடக்கிற இது கத்துக்கணும். அப்பதான் உனக்கு என்ன ஆகும்? எப்படி ஸ்கூல்ல பள்ளிக்கூடத்துல சேர்த்து அந்த பையன் எப்படி 4 நாளைக்கு நர்சரி, யூகேஜி, எல்கேஜி இப்படி இப்படி வந்துகிட்டே இருந்தா எப்படி அவனுக்குள்ள என்ன ஆகுது? அவனுக்கு பயிற்சி அடையுதோ அதே மாதிரி கர்த்தரோட இல்லாட்டி ஆவிக்குரிய பயிற்சிங்கிறது என்ன அவனுக்குள்ள வளர்ந்துகிட்டே வரும். கொஞ்சம் பேர் பார்த்துட்டு இருப்போம், ரட்சிப்பட்டு 10 வருஷம் ஆனாங்க கூட ஜெபம் பண்றது எப்படி தெரியாது கொஞ்சம் பேர்த்துக்கு. அர்த்தம் பண்ணிச்சா? நல்லா புரிஞ்சுக்கணும். படிப்புக்கும் ஜெபம் பண்றதுக்கு சம்பந்தம் கிடையாது. நல்லா படிச்சுங்க. அர்த்தம் புரிஞ்சா? நம்ம பேர் என்ன படிப்பே தெரியாதுங்க. படிப்புக்கு இல்ல, படிப்பு சம்பந்தம் கிடையாது. உங்களை யார் வர இருக்கிறாங்க? சர்வ வல்லவரான தேவன் இருக்கிறாரு. தேவன் கத்துக் கொடுப்பார். பரிசுத்தாவி நமக்குள்ள வந்து என்ன பண்றது? கத்துக் கொடுக்குமாமா. நீ அவர் சொன்ன பின் நடந்த ஆட்டோமேட்டிக் உங்களுக்குள்ள என்ன வரும்? ஞானம் வரும். எத்தனை பேர் இன்னைக்கு படிப்பு இல்லாதவங்க வசனம் சொல்றாங்க, பிரம்மாண்டமா பிரம்மாண்டமா பாட்டு பாடுறாங்க, பிரம்மாண்டமா என்ன பண்றாங்க? ஜெபம் பண்றாங்க.
அர்த்தம் புரிஞ்சா? కాబట్టి அந்த ஞானத்தை என்ன வேணும்? அதுக்கு காரணம் என்ன? நீ அது மேல மனசு வச்சு என்ன பண்ணணும்? வச்சனம் என்ன பண்ணணும்? நீ கேட்கணும், ஜெபம் பண்ணணும், ஆசையோட என்ன பண்ணணும் நீ? அது இங்க அது சொல்லுது என்ன வச்சனம் படிங்க. அது ரெண்டு ரெண்டுல ரெண்டு ரெண்டு படிங்க மாடி.
சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும்
சார், அது மாதிரி வளர்றோம்னா உங்ககிட்ட இருந்தா கெட்ட குணமெல்லாம் என்ன பண்ணணும்? எடுத்து எறிஞ்சிடணும். என்னென்ன குணம் சொல்றாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் என்னவாமா?
சகல துர்க்குணத்தையும்
துர்குணத்தை. துர்குணம்னா என்ன? கெட்ட சுபாவம். நம்மளுக்கு எல்லாரும் தெரியும் எது கெட்டதோ நல்லதோ. கெட்டது பண்றவங்க தெரிஞ்சா பண்ணுவான், தெரியாம பண்ண மாட்டான் இல்லையா? நான் பண்றது என்ன? கெட்டதா பண்றேன், நான் கெட்டவன் தான். அவரே நீ கெட்டதுன்னு தெரிஞ்ச அன்பா என்ன பண்ண, நீ என்ன பண்ணணும்? எடுத்து எறிஞ்சிடணும்.
சகலவித கபடத்தையும்
கபடம். கபடம்னா என்ன? கபடம்னா என்ன? உள்ளுக்கு ஒன்று வச்சுக்கிட்டு ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு நடக்கிற அனுபவம். மின்னி என்ன வேணா வச்சுக்கோ, ஐயோ இவங்ககிட்ட இது மாதிரி பண்ணணும், இவங்களுக்கு இப்படி இப்படி பேசணும், இவங்ககிட்ட இது செய்யணும் அப்படின்னு கெட்ட காரியங்கள் என்ன பண்றதுக்காக முன்னையே உள்ளுக்கு மனசுக்குள்ள ஏற்பாடு பண்ணிக்கிட்டு அது பிரகாரம் அவங்ககிட்ட இது பண்ற ஒரு லட்சணம்.
வஞ்சகங்களையும்
வஞ்சகம். வஞ்சகம் தெரியுமில்ல? நம்பி நம்ம வச்சு என்ன பண்ணுவாங்க? மோசம் பண்றது என்ன பண்ணுவாங்க? வஞ்சகம்.
பொறாமைகளையும்
பொறாமி. நம்மளுக்கு வந்து ஜாஸ்தி ஒருத்தர் நல்லா இருக்கிறாங்கன்னா நம்மளால என்ன வரும்? உள்ளுக்கு முடியாது. நமக்குள்ள நம்மளுக்கு ஒரு துணி நல்லா கட்டிக்கிட்டாலும் நமக்கு இல்லாத அவங்களுக்கு ஏதாச்சும் கிடைச்சிட்டாரு ஏன்னா நமக்குள்ள அதாவது பொறாமி. நெக்ஸ்ட்
சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்து
புறங்குறதுன்னா எல்லாத்தையும் திட்டுறது. தெலுங்கு சமஸ்த தூஷண மாட்டலுன்னு இருக்குது. அப்படின்னா எல்லாத்தையும் என்ன பண்றது? திட்டுறது தானே.
ஒருத்தர் பற்றி
ஒருத்தரை பற்றி உங்களுக்கு சொல்றது தமிழ்ல ஓகே. இங்க வந்து தெலுங்கு தூஷணான் இருக்குது. தூஷணம்னா திட்டுறது தான் தூஷணம்பாங்க.
அதான் தமிழ் கரெக்டாக இருக்கு.
அப்படி அர்த்தம் புரிஞ்சா? இந்த கெட்ட சுபாவங்கள் இதெல்லாம் என்ன பண்ணணுமாமா? விட்டு அடிச்சிட்டாதான் நீ வளர முடியும். விட்டு அடிச்சிட்டாதான் என்னன்னா இப்ப பிறந்த குழந்தைக்குள்ள ஏதாச்சும் ஆவாத ஒரு நோவு இருந்துச்சுனாக்கா அந்த நோவோடம்னா நீ எத்தனை பால் போத்தாலும் என்ன பிரயோஜனம் இருக்காது. ஃபர்ஸ்ட் வேலை என்ன பண்ணணும்? அந்த நோவு நல்லா பண்ணணும். இன்னைக்கு நாளைக்கு அது கொஞ்சம் பேர் குழந்தைங்க வீக்னஸோட பிறக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணாங்க? 7 நாள் 8 நாள் எடுத்து போய் எங்க பண்ணாங்க? அந்த இதுக்குள்ள அங்கே வைக்கிறாங்க. ரகரகமாக அவங்க கிட்ட பிரயாசப்படுறாங்க. அது மாதிரி பால் கூட கொடுக்க மாட்டாங்க இல்லையா? கரெக்ட் தானம்மா? பால் கூட கொடுக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் என்ன வேணும்? பால் குடிக்கணும். அவன் நோவு நல்லா வேணும். அதே மாதிரி ரட்சிப்பன் நல்லதுதான் இருந்தா கூட நமக்குள்ள தெரியாத குணங்கள் நமக்குள்ள எத்தனை இருக்கு. வசனம் உங்ககிட்ட கேட்க கேட்க நீ இதெல்லாம் என்ன பண்ணணும்? விட்டு அடிச்சுட்டு யதார்த்தமான மனசோட உண்மையான மனசோட என்ன பண்ணணும்? வசனம் என்ன சொல்லுதோ வசனத்துக்கு என்ன பண்ணணும்? கேட்டு அது பிரகாரம் என்ன பண்ணு? நடக்கணும். அப்போ நீ என்ன பண்ணுவ? 4 நாள் வளருவ.
அது முடிஞ்சா வளராது இருந்தாக்க கர்த்தருக்கு சந்தோஷம், வாரசுல ஆக முடியாது. பாருங்க, இவன் வாரசம் தான் பிறந்துட்டா, பிறந்ததே வாரசன் கொடுத்துருவாங்களா? சாவி எடுத்துன்னு கொடுத்துருவியா? ஒரு கோடீஸ்வரர் இருக்கிறாரு இல்லையா, அவனுக்கு மகன் பிறந்துட்டாரு, எல்லாத்துக்கும் வாரசர் அவர் தான். பிறந்து எடுத்து வந்து சாவி எல்லாம் எடுத்து வந்து கொடுத்துருவான் அவன்கிட்ட. என்ன பண்ணுவான்? இவர் வளரணும், எம்பட எதுக்கு அவன் என்ன லெவலுக்கு வந்தாதான் அவன் கையில சாவிங்கிறது கொடுப்போம். அதே மாதிரி நீ வாரசுல பிறந்தது நல்லதுதான், ரட்சிப்பு கரெக்ட் தான், ஓகே, எப்பேற்பட்ட வித்தியாசம் இல்லை, நீ ரட்சிப்பட்டது நல்லதுதான். வேணா ரட்சிப்பட்ட நீ ஆவிக்குரிய வாழ்க்கையில நீ எவ்வளவு வளர்ந்த அப்படின்னு முக்கியமானது. இல்ல நாளைக்கு போய் வாரசுல இருக்க முடியாது. இசாக்கு என்ன பண்றாரு? வளர்றாராமா. அதுவே இங்க ரட்சிப்பு விஷயம் என்ன பண்ணணும்னா நீ என்ன வளரணும்னு சொல்றது. அதே மாதிரி ஒன்னா ஃபர்ஸ்ட் ரட்சிப்பு விஷயம் என்ன பண்ண வளர்றது. அதுக்காக நம்ம இந்த மத்திய நேரத்தை ஒப்பு கொடுக்கலாம். கர்த்தர் இந்த வச்சனத்தைய ஆசீர்விப்பாராக. எல்லாம் கூட முழங்காலிட்டு கண்கள் மூடி ஜெபம் பண்ணலாம். Hallelujah, praise the Lord. Hallelujah, praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. Hallelujah, hallelujah. ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தரோட வசனம் கேட்ட பிரியா சகோதரி சகோதரனே, இந்த மத்திய நேரத்துல பரிசுத்த மூலியமா அவரோட உபதேசம் நம்ம கிட்ட வந்திருக்குது. நீ வாரசரா இருக்கணும்னா எப்படி நீ வளரணும், எந்தெந்த விஷயம் வளரணும் என்று நாம் இனி கற்றுக்கொண்டு வரோம். Hallelujah, praise God. ஏசப்பா நன்றி, ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya, ஸ்தோத்திரம் ஏசப்பா ஸ்தோத்திரம். நாம் ரட்சிப்பட்டு எத்தனை நாட்கள் ஆகுது, நாம் எப்படி வளர்ந்திருக்கிறோம்? ஈசாக்கு வளர்ந்துட்டு வராரு, நாம் எப்படி வளர்ந்திருக்கிறோம்? ஹalleluya. உலக சம்பந்தமா வளர்றது கிடையாது. நம்ம பேர் இயேசு கிறிஸ்து நம்மள இல்லை, எங்களுக்கு வீடு வந்து காடு வந்து அத்தனை சம்பாதனை வந்து இத்தனை சம்பாதனை வந்து சொல்றோம், அது கிடையாது வளர்ச்சி. ஆவுக்குள்ள வாழ்க்கையில நீ எவ்வளவு வளர்ந்திருக்கிற, விசுவாசத்துல எவ்வளவு வளர்ந்திருக்கிற, அன்புல எவ்வளவு வளர்ந்திருக்கிற, அவர் கிருபையில எவ்வளவு வளர்ந்திருக்கிற, அவருடைய அறிவில எவ்வளவு வளர்ந்திருக்கிற. Hallelujah, praise the Lord. Hallelujah, praise the Lord. ஆவிக்குரிய வளர்ச்சி.
கர்த்தராகிய தேவன் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறார். Hallelujah, praise the Lord. இன்னும் குழந்தை மாதிரி இருக்கிறியா? இப்படி இருக்கிற. Thank you Father, thank you Lord, thank you Jesus, thank you Lord. Hallelujah. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya. கர்த்தர் நம்ம கூட பேசியிருக்கிறார். கர்த்தர் நம்ம கூட என்ன பேசிருக்கிறார், அதுக்கு நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து கர்த்தாவே நானும் வளரணும் கர்த்தாவே, நான் வாரசுரா ஆக்கிறதுக்காக நீ என்னைய உங்களோட வீட்டுல பிறக்க வச்சிருக்கிறேன், உங்களோட மகனா. இசாக்கு எத்தனை கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாங்க கூட அவர் வளர்ந்து கொண்டு வர்றார். அதை நானும் வளரணும் கர்த்தாவே, நானும் வளரணும். அதுக்காக உங்க திருவசனத்தை நான் கேட்கணும், தியானம் பண்ணணும், படிக்கணும், வாசிக்கணும், தியானம் பண்ணணும், அது பக்கம் நடக்கணும், அது இன்னும் அறியணும் கர்த்தாவே, எனக்கு சகாயம் பண்ணுங்கன்ற நம்ம கர்த்தருக்கு ஒப்பு கொஞ்சம் அல்ல. ஹalleluya, thank you. Hallelujah, hallelujah, hallelujah.
ஈசாக்கு காலத்தில் எப்படி வளர்ந்தானோ அதுபோன்று தகப்பனே நாங்களும் இக்காலத்தில் ஆண்டவர் அப்பா வளர எங்களுக்கு கிருபை செய்யும் ஆண்டவரே. ஞானத்தினால் வளரத்தக்கதாக ஆண்டவரை, விசுவாசத்தினாலும் வளரத்தக்க, அன்பிலும் உம்முடைய கிருபையிலும் தகப்பனே உண்மை அறிய வேண்டிய அறிவிலும் தகப்பனே வளரத்தக்க எங்களுக்கு கிருபை செய்யும் ஆவியானவர்.
Yes, Lord. Thank you, Jesus. Hallelujah. Thank you.
நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறோம் சுவாமி. ஆனால் எவ்வளவு நாங்கள் வளர்ந்திருக்கிறோம், எவ்வளவாக நாங்கள் விசுவாசிக்கிறோம் உம்முடைய சந்நிதியில், எவ்வளவாக நாங்கள் ஞானமா நடந்து கொள்ளுகிறோம், எவ்வளவாக நாங்கள் அன்பு காட்டுகிறோம் பிறருக்கு என்று ஆண்டவரே செலுத்திருக்கிறோம் தகப்பனே அப்பா.
Praise the Lord.
நாங்கள் உம்மை அறிந்திருக்க அறிவு எங்களுக்கு எவ்வளவு இருக்கிறது என்பதை நீர் எங்களுக்கு நினைவுபடுத்தினீர் ஆண்டவரே.
Hallelujah. Amen.
ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் என்று சொல்ல நாங்கள் யோகியரோ அல்ல என்று நீர் அறிந்திருக்கிறீர் தகப்பனே.
Praise Lord of Nazareth. Hallelujah.
யோகியர் உள்ளவராக இருக்கத்தக்கதாக நாங்கள் ஞானத்தில் வளர கிருபை செய்யும் அப்பா.
Amen. கிருபை கொடுங்க கர்த்தாவே.
எவ்வித பாடுகளும் எவ்வித சோதனைகளும் வந்தாலும் தகப்பனே ஆண்டவரே விசுவாசிக்கத்தக்க அப்பா விசுவாசத்தில் வளர கிருபை செய்யும் ஆண்டவரே.
ஹalleluya. ஸ்தோத்திரம். Praise the Lord. Thank you, Father. Hallelujah.
எங்களுக்கு நாங்கள் கனி கொடுக்காமல் தகப்பனே பிறருக்கு கனி கொடுக்கத்தக்கதாக ஆத்ம பாரம் அக்கறை உள்ளவர்களாக அன்பு கூற அன்பிலே நாங்கள் வளர கிருபை செய்யும் ஆண்டவரே.
Praise Lord. Hallelujah. Praise God. Praise the Lord. Hallelujah.
ஞானத்தில் வளர கிருபை செய்யும் ஆண்டவரே அப்பா.
கிருபை கொடுங்க கர்த்தாவே.
ஆண்டவரே நேசிக்கத்தக்க தகப்பனே நேசத்தில் அப்பா ஆண்டவரே வளர கிருபை செய்யும் ஆவியானவரே.
Hallelujah. ஸ்தோத்திரம்.
அப்பா நீர் எங்களுக்காக அப்பா விண்ணை விட்டு மண்ணுக்கு வந்தீர் என்று நாங்கள் அறிந்து அந்த அறிவுக்கு தக்கதாக நாங்களும் விண்ணுலகை சேர்ந்தவர்கள் என்று இவ்வுலகத்தில் வாழும் ஒவ்வொரு வினாடியும் கூட தகப்பனே எவ்வித துன்ப உபத்திரவத்திலும் கூட தகப்பனே ஆண்டவரே மீது விசுவசித்து தகப்பனே அப்பா வளர கிருபை செய்யும் ஆவியானவர் என்று தேவன் நம்மளோடு பேசின வார்த்தை நிமித்தமாக நம்மை நாம் தேவனுக்கு ஒப்பு கொடுத்து அவ்விதமாக நாம் வளர தேவன் மென்மேலும் நம்மளை தேவன் பயன்படுத்தத்தக்கதாக நாம் இரண்டு கரங்களை சொல்லுவோம்.
Praise the Lord of Nazareth. Praise God. Hallelujah. Thank you. Praise the Lord.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஜெபம் செய்து கொள்வோம். பரிசுத்தமான எங்கள் பிதாவே, விண்ணையும் மண்ணையும் படைத்த பரலோகத்தின் ராஜாதி ராஜாவே, நீர் எவ்வளவு நல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவர் அப்பா. மீண்டும் ஒரு நாளை கொடுத்து உம்முடைய பொன்னான பாதத்தில் கூடி உம்மை துதிக்க ஆராதிக்க உம்முடைய வாக்கு கேட்க கிருபை செய்ததற்கு நன்றி, நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளை என்று நாங்கள் அப்பா தகுதி உள்ளவர்களாக மாற தகப்பனே எங்களுக்குள்ள லட்சணங்கள் நீர் வெளிப்படுத்தியதற்கு நன்றி. ஆம் தகப்பனே அப்பா, நாங்கள் தகப்பனே ஒவ்வொரு வினாடியும் கூட அப்பா ஞானத்தை நாங்கள் பெருகவும் வளரவும் அப்பா, விசுவாசத்தில் ஆண்டவர் அப்பா நாங்கள் பெருகவும் வளரத்தக்கதாக உலகிலே வாழுகிற நாங்கள் உம்முடைய கிருபையால வளருவோம் அப்பா. அந்த அறிவினால வளர கிருபை செய்யும் ஆண்டவரே. அப்படியாக தகப்பனே உலகில் வாழும் ஒவ்வொரு வினாடியும் கூட இவ்வித பாடுகள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் தகப்பனே அப்பா அதை சகித்துக் கொள்ளத்தக்க சமாதானத்தோடு தக்க அதை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக சுவாமி இவ்வுலகிலே சாட்சியாக ஜீவிக்கத்தக்க கிருபை செய்யும். கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் கூட அப்படியாக சுவாமி அறிந்த அறிவிலே தகப்பனை வளர கிருபை செய்யும். அப்படியாக சமர்ப்பணம் நடக்கத்தக்க கிருபை செய்யும். உன் அன்பிலும் உம்முடைய நேசத்தில் பிறரை காட்டத்தக்க கிருபை செய்யும் ஆண்டவரே. அப்படியாக ஒவ்வொரு முத்திரத்தை நீர் ஆசீர்வதிக்கத்தக்கதாக சுவாமி இந்த நாளில் இந்த நேரத்தினோட பேசின பிதாவே, மீண்டும் தகப்பனவருக்கு தாமதமானால் மீண்டும் மாலை நேரத்திலும் கூட ஊழியக்காரனால் நீர் எங்களை அவருடைய பேசத்தக்க அப்பா வேலை உம்முடைய கரங்களுக்கு கொடுத்து நீங்கள் அனைத்து நடத்தின மகிமையடை மாறும். பார்க்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே,
ஆமென்.